ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு முக்கியமான பதிவுங்க. நம்ம எவ்வளோ தான் கஷ்டப்பட்டாலும் நம்ம ஒரு 3 பேர் 4 பேர்த்துக்காக ரொம்ப உழைச்சோம், ரொம்ப கடுமையாக உழைச்சோம். இன்றைக்கி காலையில் ஒரு ஃபோன் வந்ததுக்கப்புறம் என்னோட ஃபுல் மைண்டுமே அப்செட் ஆயிடுச்சு. என்னடா லைஃப் இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம எவ்வளோ தான் வேலை பார்த்தாலும் அதற்கான ஒரு மரியாதை நம்மளுக்கு கிடைக்கணும். பட் அந்த மாதிரி எனக்கு எந்த இதுவுமே கிடைக்கல. அது ரொம்ப எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு. ரெண்டாவது வந்து அந்த ஃபோன் காலுக்கு அப்புறம் நான் நிறையா யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே தெரியும், ஒரு சில பேர் நம்மளை வந்து நீங்கள் தான் உருவாக்கி விட்ட, நீ இல்லைன்னா நான் இல்லை, நீ இல்லைன்னா நான் இல்லை அப்படின்ற விஷயத்த வந்து நம்மளை சொல்லி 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 பழகிட்டாங்க. இப்போ நமக்குன்னு அந்த இடத்த நம்ம தேடும்போது அவங்களால ஏற்றுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இதை நான் ஏன் வீடியோ பதிவுறேன்னா என்னால் இதை பொறுத்துக்கவே முடியல. ஒரு விஷயத்தை வந்து இந்த விஷயத்தை நான் ஜீர்ணிக்கவே முடியல. அதனால் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். ஓகே, அவங்களோட மைண்ட் செட் அப்படி தான் இருக்கும். நம்ம வந்து ஏன் உங்களுக்கு இந்த மைண்ட் செட் இருக்குன்னுலாம் கேட்க முடியாது. அவங்களுக்கு அந்த இதுக்கு வந்து ரூல்ஸே கிடையாது. அதனால் நான் அதை கேட்கவே இல்லை. பட் இருந்தாலும் எனக்கு என்னென்னா, நம்மளுக்கு நம்ம நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்கள நம்ம கண்டிப்பாக உயர்த்தணும். அதுக்காக நான் கஷ்டப்படவும் தயாராக இருக்கேன். நான் இப்பயும் உங்கள்கிட்ட சொல்கிறது தான், நீங்கள் ரொம்ப லேட் பண்ணுறீங்க. சீரியஸாக சொல்கிறேன், நீங்கள் உடனே ரெடி ஆகுங்க, உடனே ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு தான் சொல்லுவேன். எப்பயுமே அதான் சொல்கிறேன், நீங்கள் உடனே உடனே ஸ்டார்ட் பண்ணுங்கள். நான் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு உடனே உறுதுணையாக இருக்கேன். என்ன மாதிரி சேனல் ஸ்டார்ட் பண்ணணுமோ நீங்கள் உடனே ஸ்டார்ட் பண்ணுங்கள். என் நம்பர் போட்டிருக்கேன். எனக்கு தெரிஞ்சு என்னோடய யூடியூப் சேனல் பார்த்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 15லேருந்து 16 பேர் வந்து சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க புதுசாக. அவங்க சேனலை வந்து க்ரோத் ஆனதுக்கப்புறம் நான் சேனலை வந்து என்னோடய கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டு இன்னமும் நான் க்ரோத் பண்ண தயாராக இருப்பேன். ஏன் இப்போயே நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் போடலைன்னா, ஸ்டார்டிங்கே நம்ம ஹைப் ஏற்றிட்டோம் அப்படின்னா, பர்டிகுலராக வந்து அவங்க ஹைப் ஏற்றிட்டோம் அப்படின்னா, அதுக்கப்புறம் வந்து அவங்க சேனல் வந்து க்ரோத் ஆகும்போது நம்ம அந்த டவுன் ஆயிடுச்சுன்னா டவுன் ஆயிரும் அப்படியே. அதுக்காக தான் நம்ம இன்னமும் அவங்க சேனல் க்ரோத் பண்ணாமல் இருக்கோம். அவங்க சேனல் ஓரளவுக்கு ஒரு வியூஸ் போயிடுச்சு, ஆவரேஜாக 3000 வியூஸ் போயிடுச்சுன்னா நம்ம ஆட்டோமேட்டிக்காக சேனலில் வந்து வீடியோ போட்டு நம்ம க்ரோத் ஏற்றி நம்ம ஏர்னிங் பண்ணி கொடுத்துருவோம். First one. Second என்னென்னா, நம்ம இனிமேல் வந்து அவங்களுக்கு வேலை பார்க்கலாமா பார்க்கக்கூடாதான்ற யோசிக்கிற மாதிரி எனக்கு அந்த ஃபோன் கால் இருந்துச்சு. அந்த கஷ்டத்தை அவங்க கூட ஷேர் பண்ணுறதுக்கு தான் பின்னாடி ஃபயர்லாம் வச்சு பிரம்மாண்டமாக வச்சுருக்கேன் இந்த லைட் செட்டப்பை. ஓகே, அதுக்கப்புறம் வந்து அந்த ஃபோன் காலில் என்ன பேசுனாங்க அப்படின்ற விஷயத்த அவங்க கூட ஷேர் பண்ணலாம்னு நினைக்கிறேன். இதை நம்ம ஷேர் பண்ணலாமா அப்படின்றத தவிர்த்து, ஏற்கனவே ஒரு லைவ் போடும்போது அவங்க பேசினாங்க என்கிட்ட. பேசும்போது நீ ஏன் லைவில் இருக்குன்னு எனக்கு சொல்லவே இல்லை அப்படின்னாங்க. எங்களை அசிங்கப்படுத்தலான்னு பார்க்குறியா, நான் அசிங்கமாக பேசுகிறேன், அப்படியே லைவில் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே எனக்கு ரொம்ப ஸ்டன் ஆகிட்டேன். எடுக்கும் போதே நான் லைவில் இருக்கேன்னு சொல்லிட்டேன் அந்த ஃபோன் கால்ஸை பேசும்போது. அதுக்கப்புறமும் லைவில் இருக்கிற அந்த மாதிரி பேசும்போது எனக்கு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீல் வந்துச்சு. நம்ம என்ன வேலை பார்க்குறோம், எப்படி வேலை பார்க்குறோன்ற விஷயத்த நாங்கள் சொல்லி தெரிய வேணாம். அவங்களுக்கு மாதம் மாதம் கரெக்டாக ஏறும் போதே தெரியும். இந்த மாதம் வந்து அவங்க கரெக்டாக தான் ஏறிக்கிட்டு இருக்கு. இது நாள் வரைக்கும் ஒரு மாதம் கூட இதை ஏறலை அப்படின்ற இதே அவங்களுக்கு இது வரைக்கும் வந்ததே கிடையாது. அந்தளவுக்கு நம்ம பர்ஃபெக்டாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் போய் இதெல்லாம் வந்து அவர் சொல்லி புரிய வச்சு அவன் வேலை பார்க்குறேன் அவன் வேலை பார்க்குறேன்னு சொல்கிறதுக்கே எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் நான் இப்போ ஏன் இந்த பதிவு உங்கள்கிட்ட சொல்கிறேன்னா, நம்ம எவ்வளோ வேலை பார்த்தாலும் அதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி நம்மளுக்கு இல்லை. அதனால வந்து நம்ம இதை ஃபுல்லாக அவாய்ட் பண்ணலான்னு பிளான் பண்ணிகிட்ருக்கோம். நம்மளோட பிளாட்ஃபார்ம் நம்ம அடையிற வரைக்கும், நம்மளோட பிளாட்ஃபார்ம் இதான், இந்த விஷயத்தை நம்ம அடையிற வரைக்கும் நம்ம இந்த மாதிரி சிக்கலான சூழ்நிலையை சமாளித்து தான் ஆகணும். நம்மளுக்கு ஒரு காரியம் ஆகுன்றதுக்காக இன்னொருத்தர் காலை பிடிக்கிற விஷயங்கள்லாம் நான் பண்ண மாட்டேன். எனக்கு அது பிடிக்கவும் பிடிக்காது. ரெண்டாவது என்னென்னா, அவங்க பேசுனது தவறு. அவங்க என்றைக்காவது உணர்வாங்கன்னா அவங்களுக்கு எப்போயாச்சும் அமௌண்ட் கம்மியாக வரும். ரெண்டாவது வந்து இப்போ இருக்க சேனல்ஸ் வந்து கூட அமௌண்ட் குறையலாம், அவங்களோட வியூஸ் குறையலாம். இதெல்லாம் வந்து நடக்காமல் இருக்காது. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அவங்க இதே மாதிரி தொடர்ச்சியாக வீடியோ போட்டாங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். இது வந்து நான் ஆனஸ்ட்டாக சொல்ல முடியாது, கரெக்டாக சொல்ல முடியாது. அவங்க எப்படியே வீடியோ போட்டாங்கன்னா மக்களுக்கு பிடிக்காம கூட போகலாம். இப்போ ஜிபி முத்து நிலைமை நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி கூட அவர் நிலமை ஆகலாம். ஆனால் ஜிபி முத்து ஒரு இடத்த பிடிச்சிட்டாப்புல, வீடு கட்டிட்டாரு, சினி ஃபீல்டு உள்ளே போயிட்டார், உள்ளே போயிட்டு இப்போ வந்து உட்காந்துருக்காரு. அதனால அவருக்கு அந்தளவுக்கு பெருசாக தெரியாது. பட் இருந்தாலும் இவங்க அதெல்லாம் எதுவுமே டார்கெட் பண்ணலை. அப்படின்றப்ப இவங்க அந்த அச்சீவ்மெண்ட் பண்ணுறதுக்குள்ளேயும் ஏதாவது ப்ராப்ளம் வந்தாலும் வந்தது தான். அதனால் எதுக்கு சொல்ல வரேன்னா, என்னால் இங்கே எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு காற்று அடிக்குதோ அப்போயே தூத்திக்கோங்க. காற்றுள்ள போதே தூத்திக்கொள். அந்த மாதிரி காற்று அடிக்காமல் விட்டுருச்சுன்னா உங்களால் தூத்தவும் முடியாது, காற்று வராது, மூச்சு அடைச்சிரும். இதை நான் பகிரங்கமாக சொல்லிக்கிறேன். அதனால் வந்து தொடர்ச்சியாக வீடியோ எனக்கு உதவி பண்ணணும், நான் நல்லா இருக்குன்னு நினைக்கக்கூடிய ஒரே ஒருத்தவங்க வந்து எனக்கு தெரிஞ்சு ரெண்டே பேர் தான். ஒன்று சுமி, அவங்க நினைப்பாங்க எனக்கு சம்பளம் கொடுக்காட்டியும் நீ நல்லா இருக்கணும்டா தம்பி அப்படின்னு சொல்லி என்னை பற்றி புரணி பேசுகிறாங்களா இல்லையோ அதெல்லாம் தேவையில்லை. ஆனால் எனக்கு மூஞ்சிக்கு முன்னாடி நீ நல்லா இருக்கணும், நீ என்ன வேணால் யூஸ் பண்ணிக்க, வச்சுக்க, கம்யூனிட்டி போஸ்ட் வச்சுக்க, நான் தப்பாக நினைக்க மாட்டேன், உனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறேன் அப்படிலாம் கமாண்ட்லாம் எனக்கு ஒரு தடவை கமாண்ட் பண்ணி கேட்டிருக்காங்க யாரோ சுமி அவங்ககிட்ட. எனக்கு யூடியூப் சேனல் புதுசாக ஆகுமோன்னு கேட்கும்போது இவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக கீழேயே என்ன கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா, இல்லை குமார் எனக்கு தெரியாதுப்பா, kumaresan கேட்டுக்குங்க அப்படின்னு சொல்லும்போது நமக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஓகே, யாருனே தெரியாது, இத்தனை வருஷம் நம்ம ஒரு 10 வருஷம் ஒரு சேனல் ஆரம்பித்து இந்த மாதிரி பண்ணுங்க வைங்க அப்படின்னு சொல்லி ஐடியா கொடுத்து சேனல் ஆரம்பித்து பண்ணியிருக்கோம். அதனால் இந்த வீடியோ பதிவு எதுக்குன்னா முழுக்க முழுக்க வந்து அவங்களுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. தொடர்ச்சியாக நம்ம வீடியோ போட்டுக்கிட்டு தான் இருக்கோம். நம்மளுக்கு சப்போர்ட் அதிகமாக வந்துட்டு தான் இருக்குது. இந்த வீடியோனால எனக்கு வந்து மக்களோட சப்போர்ட் அதிகமாக கிடைச்சதே ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. நல்லா யோசிச்சு பார்த்தேன், நம்ம எவ்வளோ தான் நல்லது பண்ணாலுமே என்னடா இவன் இப்படி தான் இருக்கான் அப்படின்ற விஷயத்தில் நம்ம ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக இருக்காங்க. அதை நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் எவனுக்கும் நல்லது பண்ணக்கூடாது, முக்கியமாக அந்த 3 பேர்த்துக்கு அப்படின்ற விஷயத்துலையும் ரொம்ப தெளிவாக இருந்தேன். பட் வந்து நம்ம ஒரு விஷயம் யோசிக்கிறோம், நம்ம ஓகே நம்ம எல்லாமே சமாளிச்சிடலாம், நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய கெட்ட விஷயங்கள் நல்ல விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம ஏற்றுக்கிறோம், சமாளிச்சுக்கிறோம். ஆனால் ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு சவாலாக இருக்குது பார்த்தீங்களா. ஒரே ஒரு ஸ்டோரி சொல்கிறேன், எல்லாம் கேட்டுக்குங்க. ஒரு யானை வந்து ஒரு காட்டு வழியாக நடந்து போகுதுங்க.
யானைக்கு தெரியும் நம்ம தான் பெரிய உருவம், நம்ம தான் இல்லை எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கே தெரியும். அதை பார்க்கும்போது நமக்கே தெரியும். இருந்தாலும் அந்த யானையை ஒரு எறும்பு, ஒரு 3 எறும்பு அந்த யானை போகும்போது கிராஸ் ஆகுது. ஒரு 4 எறும்புன்னு வச்சுக்கோமே. அதில் யானை கிராஸ் ஆகும்போது ஒரு எறும்பை கொண்டு விடுதுங்க, முதிச்சு கொண்டு விட்டோன்னே 3 எறும்புக்கு சரியான கோபம். என்னடா நம்ம ஃப்ரெண்டை கொண்டுட்டானே மச்சான், நீ போய் மேலே ஏறி அவனை நங்கு நங்குன்னு முதிரா அப்படின்னு சொல்லி யானையை சொல்கிறாங்க. இன்னொரு எறும்பு, டேய் அவனை காலை தள்ளி விட்டு மேலே ஏறி முதிச்சு கொல்றா அவனை அப்படின்னு. இன்னொரு எறும்பு, மச்சான் அவரா அவரா பாவம்டா, நம்ம 3 பேர் இருக்கோம், அவன் ஒரு ஆள் இருக்கான், அவனை போய் அடிச்சுலாம் செய்ய போகிறோம் அப்படின்னு எறும்புகள் வந்து தன்னைத்தானே பெருமை பீத்தி கொள்ளுமா. ஆனால் யானை வந்து அதை பற்றி யோசிக்கவே யோசிக்காதான். இது எதுக்கு இந்த கதையை உங்களுக்கு சொல்ல வரேன்னா, நீங்கள் உடனே கேட்கலாம் எறும்புகள் யார் யானைகள் யாருன்னு கேட்கலாம். உங்களுக்கு தெரியும் சரிங்களா? நம்ம என்னைக்கா இருந்தாலும் இப்போன்னு இல்லை, இன்னைக்கு இல்லை, எப்போயா இருந்தாலும் நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க தான் போகிறோம். அது நடக்க தான் போகுது. அதை மக்களாக நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. நான் மட்டும் இல்லை, என்னோட சேர்ந்து பல பல பேரை நான் வந்து கூப்பிட்டு போவேன் மேலே. மேலேன்னா மீன்ஸ் யூடியூபர் ஆக்குவேன்னு நான் சொல்ல வரேன், ஓகேங்களா? இது ஒரு கௌரவமாகவே நான் சொல்லுவேன். ஏன்னா நான் வந்து இது வரைக்கும் எந்த ஒரு யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணுறதுக்கு நான் பேமெண்ட் வாங்கினதில்லை. கிட்டத்தட்ட 15 யூடியூப் சேனல் நான் ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்கேன். கிட்டத்தட்ட 30 சேனல் வந்து என் பின்னாடி ரன் ஆகிக்கிட்டு இருக்குது. 30 சேனல் நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதை ஏன் இவ்வளோ கௌரவமாக சொல்கிறேன்னா இருக்குது. இந்த வீடியோனால எனக்கு வந்து மக்களோட சப்போர்ட் அதிகமாக கிடைச்சதே ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. ஓகே, தொடர்ந்து மீண்டும் ஒரு நாள் இந்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் kumaresan.